திருச்சிற்றம்பலம். சிற்சக்தியோடு பிரிப்பின்றி நிற்கும் சிவபெருமான் ஆன்மாக்களின் மலநோயை தீர்த்தல் பொருட்டு சுத்தமாயையில் தொழிற் செய்ய திருவுள்ளம் கொண்ட அவதரம் சிவம். துன்பத்தை நீக்க உன்னிய அவதரம் ஆகலின் இதனை பரநாதம் என்பர். அவ்வுண்ணுதலின் பின் எவ்வாறு தொழில் செய்ய வேண்டும் என்று எண்ணிய அவதரம் சத்தி. சத்தி என்பது அடங்கி நிற்கும் ஆற்றலை குறிப்பது. இது இவ்விடத்தில் இவ்வாறு செய்யலாம் என தோன்றாது நிற்றலை குறித்தது. இந்த அவதரத்தில் ஒரு குறிப்பு நிகழ்தலினால் இச்சக்தியை பரவிந்து என்பர். நாதம் என்பது ஒலியையும் விந்து என்பது குறியையும் உணர்த்தும். அதன்பின் எண்ணியவாறே செய்தற்கு முதல் காரணமாய் தன்னுள் அடங்கியிருந்த சுத்தமாயையோடு கூடிய அவதரம் நாதம். அச்சுத்தமாயையோடு கூடி செய்ய வேண்டும் என அவற்றை செய்ய எண்ணிய அவதரம் விந்து. முன்னர் கூறிய நாதம் விந்து சுத்தமாயையில் கூடாத அவதரத்தில் உண்டானமையால் பரநாதம் பரவிந்து எனவும், பின்னர் கூறிய நாதம் விந்து சுத்தமாயையோடு கூடிய அவதரத்தில் உண்டானமையால் அபரநாதம் அபரவிந்து எனவும் கூறப்படும். அபரநாதம் அபரவிந்துவையும் சிவம் சக்தி என கூறுதலும் உண்டு. மேல் முதல் சூத்திரத்தில் லயசிவம் என கூறிய சிவம் சக்தி இவ் அபரநாத அபரவிந்துக்களேயாம். அதன்பின் இன்னின்னவாறு செய்ய வேண்டும் என்று எண்ணிய அவதரம் சதாசிவம். சக்தியோடு கூடிய சிவம் சதாசிவம். எண்ணும் முதன்மை சிவத்தையும் எண்ணுதற்குரிய ஆற்றல் சக்தியையும் குறித்து சதாசிவம் எனப்பட்டது. எண்ணியவாறு செய்யுங்கால் அவரவர் கன்ம பலத்தை அனுபவிக்கச் செய்யும் முறைமையில் அனுபவிக்க வேண்டாத கன்ம பலன்களையும் அனுபவிக்க வேண்டிய கன்ம பலன்களில் உள்ள குணதோஷங்களையும் மறைத்தலாகிய அவதரம் மகேஸ்வரம். மகதைஸ்வர்யத்தை உடையது மகேஸ்வரம். அனுபவிக்க வேண்டிய ஐஸ்வர்யங்களை கொடுத்தும் அனுபவிக்க வேண்டாத ஐஸ்வர்யங்களை மறைத்தும் வைத்தலின் மகேஸ்வரம் எனப்பட்டது. அவ்வாறு அனுபவிக்கும் கால இளைப்பு ஒழித்தல் பொருட்டும் வேறு உலகத்தில் இன்ப துன்பம் அனுபவித்தல் பொருட்டும் இவ்வுலகத்தில் வேறு சரீர வாயிலாக இன்ப துன்பம் அனுபவித்தல் பொருட்டும் சங்கரித்தலாகிய அவதரம் ருத்ரன். அனுபவிப்பதற்காக நிலைக்கச் செய்யும் அவதரம் விஷ்ணு. அனுபவத்திற்குரிய உடல், கருவி, உலகம், பொருள் முதலியவற்றை தோற்றுவிக்கும் அவதரம் பிரம்மன். இதன்மேல் செய்ய வேண்டுவது ஒன்றும் இல்லாமையால் ஒன்பது பேதமென வரையறுக்கப்பட்டவாறு அறிக. இவ்வொன்பது பேதத்திற்கும் உதாரணம் பின்வருமாறு. அரசன் போல் சுத்த சிவம். அவ்வரசன் உலகத்தை தொழில்படுத்த வேண்டும் என்று எண்ணிய அவதரம் சிவம். எவ்வாறு தொழில்படுத்தலாம் என்று எண்ணிய அவதரம் சக்தி.
தன்னுள் அடங்கிய தொழில் செய்யும் அதிகாரிகளைத் தெரிந்தெடுக்க எண்ணுதல் நாதம், அவ்வதிகாரிகளைத் தெரிந்தெடுத்தல் பிந்து, இன்னின்னார் இன்னின்ன காரியத்தை இவ்வாறு செய்ய வேண்டும் என்று நியமித்தல் சதாசிவம், செய்யும் காலத்து முறை பிறழாது இருக்கச் செய்தல் மகேஸ்வரம், முறை பிறழ்ந்தாரை தண்டித்தலும் அவசியமான போது அப்புறப்படுத்த வேண்டியவர்களை அப்புறப்படுத்துதலும் ருத்ரன், முறை பிறழாதாரை காத்தல் விஷ்ணு, காப்பதற்காக கைத்தொழில் கிருஷி முதலியவற்றை உண்டு பண்ணுதல் பிரமன். இவ்வாறு உவமையில் வைத்து அறிக. இவ்வுவமைக்கண் ஆதி அனாதி என்னும் வியவகாரத்தையிட்டு மலையர்க்க இது ஒருபுடை உவமை அல்லது முற்றுவமை அன்று ஆதலின். சிவம் சத்தி நாதம் விந்து என்னும் நான்கும் வெளிப்படாது தன்மாட்டு நிகழ்தலால் அருவத் திருமேனி எனவும் நிஷ்களத் திருமேனி எனவும் பெயர் பெறும். தன்மாட்டு நிகழும் இத்திருமேனியோடு கூடிய சிவபெருமான் சத்தர் எனப்படுவர். சதாசிவம் சத்தியோடு கூடி பிறப்பொருளோடு கலந்தும் கலவாமலும் நிற்றலால் அருவுருவத் திருமேனி என்றும் சகல நிஷ்கல திருமேனி எனவும் பெயர் பெறும். ஆலோசனை வடிவமாயிருக்கும் இத்திருமேனியோடு கூடிய சிவபெருமான் உத்யுத்தர் எனப்படுவர். மகேஸ்வரம் முதலிய நான்கும் உருவமாய் காணப்படலால் உருவத் திருமேனி எனவும் சகல திருமேனி எனவும் பெயர் பெறும். தொழில் செய்வதாகிய இத்திருமேனியோடு கூடிய சிவபெருமான் பிரவிருத்தர் எனப்படுவார். களம் என்பது வடிவத்தை குறிக்கும், சகலம் என்பது வடிவத்தோடு கூடியது. இதுவே நடராஜர் முதலிய மூர்த்தங்கள். சகல நிற்கலம் மகாலிங்கம். ஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்னும் நூலில் இருந்து இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவகோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ முத்தையா பிள்ளை எழுதிய பொழிப்புரையிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.